மலேசியாவில் நடைபெற்ற சிலம்ப போட்டியில் தங்கப்பதக்கம் வென்ற சிறுவர்களுக்கு உற்சாக வரவேற்பு. பட்டாசு வெடித்து தோளில் தூக்கி ஊர்வலமாக வந்து வழிபாடு நடத்த வைத்த சக மாணவ மாணவிகள். thiruvarur மாவட்டம் கங்களாஞ்சேரி பகுதியைச் சேர்ந்த 6ஆம் வகுப்பு மாணவன் தர்ஷன் மற்றும் கங்கள நன்னிலம் வட்டத்திற்குட்பட்ட ஆலங்குடி பகுதியைச் சேர்ந்த 4ஆம் வகுப்பு படிக்கும் வெற்றி மாறன் ஆகியோர் கடந்த 5 வருடங்களாக thiruvarur அருகே உள்ள சேந்தமங்கலத்தில் உள்ள தனியார் பயிற்சி கூடத்தில் சிலம்பம் பயின்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த ஏப்ரல் 27ஆம் தேதி மலேசியாவில் நடைபெற்ற 14வது சர்வதேச சிலம்ப போட்டியில் இந்த 2 மாணவர்களும் கலந்து கொண்டு தங்கப்பதக்கத்தை வென்றுள்ளனர். அந்த போட்டியில் தனியார், சிங்கப்பூர், ஸ்ரீலங்கா, சீனா உள்ளிட்ட பல்வேறு நாடுகளைச் சேர்ந்தவர்கள் கலந்து கொண்ட நிலையில் இந்தியா சார்பில் 18 பேர்கள் கலந்து கொண்டதில் வெற்றிமாறன் 8 வயதுக்கு உட்பட்டோர் பிரிவில் தங்கப்பதக்கமும் தர்ஷன் 11 வயதுக்குட்பட்ட பிரிவில் தங்கப்பதக்கமும் வென்று சாதனை படைத்துள்ளனர். இந்நிலையில் நேற்று இரவு சேந்தமங்கலம் வந்தவர்களுக்கு சமூக ஆர்வலர்கள், பெற்றோர்கள், சக மாணவ மாணவிகள் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். மேலும் பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் சிறுவர்களை தோளில் தூக்கியும் கொண்டாடினர். தொடர்ந்து அவர்களை ஊர்வலமாக சிலம்பம் சுற்றியபடி அழைத்து வந்தனர். தொடர்ந்து அருகில் உள்ள தட்சண காளியம்மன் கோவிலிலும் அவர்கள் வழிபாடு நடத்தினர். அதனைத் தொடர்ந்து அவர்களுக்கு பெற்றோர்கள், சிலம்ப ஆசிரியர் ராமச்சந்திரன் உள்ளிட்ட பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். இதுகுறித்து மாணவர் தர்ஷன் கூறுகையில், மலேசியாவில் தங்கப்பதக்கம் வென்றதும் எங்களுக்கு அளிக்கப்பட்ட உற்சாக வரவேற்பும் மகிழ்ச்சியாக இருப்பதாக தெரிவித்தார்.
5 வருஷமாக சேர்ந்து விளாட்றோம். ரீசெண்டாக நாங்கள் மலேசியாவுக்கு போனோம், இன்டர்நேஷ்னல் லெவலில் மேட்ச்சு. அங்கே சிலம்பம் போட்டியில் 11 வயசில் நான் கோல்டு, 8 வயசில் அவன் கோல்டு. அங்கேருந்து நாங்கள் இன்றைக்கி காலையில் சென்னை வந்து thiruvarur வந்தோம். இது சாயந்தரம் அகாடமிக்கு வந்தபோது அங்கே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெடி வெடித்து எங்களை வர வைத்தாங்க. அதனால எனக்கு இப்போ ரொம்ப பெருமையாக இருக்குது.
எப்படி இருந்துச்சுமா?
எங்கள் 5 இயர்ஸ் ஆஃப்டர் கம்ப்ளீட்லி
எத்தனை பேர் கலந்துக்கிட்டாங்க? எப்படி இருந்துச்சு அங்கே போட்டியெல்லாம்?
நிறைய பேர்.
இப்போ நிறையா பேர் கலந்துக்கிட்டாங்க. அப்போ.